ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம். இந்த பதிவில் 656, 657, 658 ஆகிய மூன்று ஸ்லோகங்களை பார்ப்போம். இப்படி இருக்கு. தவ ஹரிபாதுகே பிரதுல மௌக்திகரத்ன புவஹ பிரச்சலத் அமிர்த்ய சிந்து லஹரி சஹ தர்மச்சராः சகதர்மச்சராः பதம் அஜராமரம் விதததே கதம் அம்ப சதாம் பிரணத சுரேந்திரமௌலி பலிதங்கரணாः கிரணாः. தவ ஹரிபாதுகே பிரதுலமௌக்திகரத்னபுவः பிரச்சலத் அமர்த்ய சிந்துலகரி சகதர்மச்சராः பதம் அஜராமரம் விதததே கதம் அம்ப சதாம் பிரணத சுரேந்திரமௌலி பலிதங்கரணாக கிரணாக. இப்படி இருக்க அர்த்தம். ஹரிபாதுகே ஹரியின் பாதுகையே, அம்ப அம்பன்னு கூப்பிடுற தாயே, தவ தேவரீருடைய மௌத்திக ரத்ன புவகா முத்துக்களும் ரத்தினங்களும் பிரதுல புவகா உருவிற் பெரியவை. அந்த இடத்துல அப்படி அர்த்தம் பண்ணிக்கோங்க. மௌத்திக ரத்ன புவ ரத்ன ரத்ன பிரதுல புவகா உருவில் பெரியவை. அவைகள் பிரச்சலத்து பிரவாகமாக ஓடிக்கொண்டிருக்கும். அமர்த்திய சிந்து அழிவற்ற கங்கையின் லகரி அலைகளுக்கு சகதர்மச்சராக தமது போன்ற வெண்மை நிறத்தை தருகின்றன. அது கங்கையில் பிரவாகமாக ஓடின்னு அதனுடைய அலைகள் வெண்மையாக இருக்கிறதுக்கு காரணம் பாதுகையினுடைய முத்துக்களிலிருந்து வருகின்ற ஒளி அப்படின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். ஹரியின் பாதுகையே தாயே தேவரீருடைய முத்துக்களும் ரத்தினங்களும் உருவில் பெரியவை. அவைகள் பிரவாகமாக ஓடிக்கொண்டிருக்கும் அமர்த்திய சிந்து அழிவற்ற கங்கையின் அலைகளுக்கு தனது போன்ற வெண்மை நிறத்தை தருகின்றன. ஒரு இன்ஃபர்மேஷன். கதம் எப்பொழுது பிரணத வணங்குகிற சுரேந்திரமௌலி தேவேந்திரனின் தலை மீது கிரணாக உமது கிரணங்கள் விழுகின்றனவோ அப்போது என்னாச்சு? பலிதங்கரணாக வெள்ளி போல் பளபளக்கும் நரைத்த சிகை உடையவராக ஆகின்றார்கள் அவர்கள். அவருடைய சிரசுகள்லாம் வெள்ளி போல பளபளக்கும் நரைத்த சிகை உடையவையாக ஆகின்றன. கதம் எப்பொழுது தேவேந்திரன் சுரேந்திரன் அப்படின்னா தேவேந்திரன் அவர்கள் உம்மை வணங்கும் பொழுது அவருடைய முடி நரைத்ததாக ஆகிவிடுகிறதுன்னு அர்த்தம். வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை, இந்த வெள்ளை ஒளியினுடைய ரிஃப்ளெக்ஷன். அதே சமயத்தில் கதம் எப்பொழுது பிரணதாக வணங்குகிற சதானாம் சாதுக்களின் மீது கிரணாக உமது கிரணங்கள் விழுகின்றனவோ அப்போ என்னாச்சு? அஜராமரம் பதம் விதததே. அஜராமதம் அஜரா முதுமை இல்லாத மரணம் இல்லாத, நம்ம பிறப்பும் சேர்த்து போட்டுருக்கோம். பிறப்பு முதுமை இறப்பு இல்லாத உயர்ந்த பதவி, பதம் பதவி அப்படின்னு போட்டுருக்கோம். அஜராமரம் ஜரா தான் அ ஜரா மரம், ஜரானா முதுமை, மரம்னா இறத்தல். ஸோ முதுமை இறப்பு இல்லாத உயர்ந்த பதவியை அருள்கின்றன. நாம் பிறப்பும் சேர்த்து போட்டுருக்கோம். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். ஆனால் இன்னொரு தரம் படிச்சுடலாம். அரியின் பாதுகையே தாயே, தேவரீருடைய முத்துக்களும் ரத்தினங்களும் உருவில் பெரியவை, அவைகள் பிரவாகமாக ஓடிக்கொண்டிருக்கும் அழிவற்ற கங்கையின் அலைகளுக்கு தனது போன்ற வெண்மை நிறத்தை தருகின்றன. எப்பொழுது வணங்குகிற சுரேந்திர மௌலி தேவேந்திரனின் தலை மீது உமது கிரணங்கள் விழுகின்றனவோ வெள்ளி போல் நிறைத்த சிகை உடையதாக ஆகின்றன அந்த சிரங்கள். கதம் எப்பொழுது வணங்குகிற சாதுக்களின் மீது உமது கிரணங்கள் விழுகின்றனவோ அப்பொழுது பிறப்பு முதுமை இறப்பு இல்லாத உயர்ந்த பதவியை அருள்கின்றன. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். ஸ்லோகத்தை ஒரு தரம் படிச்சுடலாம். இப்போ எப்படி இருக்குது ஸ்லோகம்? தவ ஹரிபாதுகே பிரதுலமௌக்திக ரத்னபுவா பிரச்சலத் அமர்த்திய சிந்துலஹரி சகதர்மச்சராः பதம் அஜராமரம் விதததே கதம் அம்ப சதாம் பிரணத சுரேந்திரமூலி பலிதங்கரணாக கிரணாக பலிதங்கரணாக கிரணாக.
இது அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம். 657வது ஸ்லோகம் இப்படி இருக்குது. கபர்தே கஸ்யாபி க்ஷிதிதர பதத்ராயினி ததா முகுஹு கங்காம் அன்யாம் க்ஷரதி தவ முக்தமணிமஹ உதாரம்பஹ கும்பஸ்தலம் அனுகலம் அனுகலம் சிஞ்சதி ததா நிராலம்பு லம்போதர கலப ஷண்டார சல சண்டார சுலகா. கபர்தே கஸ்யாபி க்ஷிதிதர பதத்ராயினி ததா முகுஹு கங்காம் அன்யாம் க்ஷரதி தவ முக்தாமணி மகா முதாரம்பः கும்பஸ்தலம் அனுகலம் சிஞ்சதி ததா நிராலம்போ லம்போதரகலப சுண்டார சூலகா. இப்படி இருக்க அர்த்தம். க்ஷிதிதர பதத்ராயிணி, க்ஷிதினா பூமி, பூமியை தாங்குகின்றவன், அதனால் பூமிநாதன் லோகநாதன் வச்சுக்கலாம். அப்படிப்பட்டவனுடைய திருவடியை காக்கின்ற பாதரட்சையே, புரியுதா? ஸோ பூமிநாதனின் பாதரட்சை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். கஸ்யாபி பேர் சொல்லலை, நாம் சொல்லியிருக்கோம் சிவபிரானுடைய கபர்தே ஜடையில் தவ தேவரீருடைய முக்தாமணி மகா முத்துக்களின் ஒளிக்கதிர்கள் முககா மீண்டும் சிஞ்சதி பாயும் பொழுது ததா அங்கு அந்யாம் இன்னொரு கங்காம்சரதி முத்துக்களின் வெள்ளை நிற ஒளிவெள்ளம் காரணமாக பாய்வது போன்ற தோற்றம் ஏற்படுகிறது. அர்த்தமானது, சிவபெருமான் உம்மை சேவிக்கிறார். அப்புறம் அவருடைய ஜடையில் உம்முடைய வெள்ளை முத்துக்களில் இருந்து வெண்மையான ஒளி விழுகிறது. அதனால் என்ன தோற்றம் அடைகிறோம், என்ன தோற்றம் கிடைக்கிறதுனா புதுசாக ஒரு கங்கை ஓடுற மாதிரி இருக்குது அப்படின்னு அர்த்தம். புரியுதா? இதுதான் முதல் ஒரு இன்ஃபர்மேஷன். கும்பஸ்தலம் அணுகலம் அருகே இருந்த லம்போதர களப பெரிய வயிறு உடைய சிறிய யானை, பேர் சொல்லலை, நம்ம கணேசன் வச்சுக்கலாம். யானை முதாரம்பா ஒளிவெள்ளத்தை நீர் என தவறாக புரிந்து கொண்டு, முதாரம்பானா ஒரு முட்டாள்தனமான ஃபூலிஷ்னஸ்ஸுங்கிற வார்த்தை போட்டிருக்கு, அது இல்லாமல் நம்ம இப்படி புரிஞ்சுக்கலாம். ஒளிவெள்ளத்தை நீர் என தவறாக புரிந்து கொண்டு சுண்டார சுலகா அழகிய தன் துதிக்கையை நீட்டி நிராலம்போ நெடுநேரமாக பருக முயன்று முடியாமல் போனது. அர்த்தமாக சிவபிரான் பாதரட்சையை சேவிக்கிறார். அப்போ பாதரட்சையில் இருக்கிற முத்துக்களில் இருந்த வெண்மையான ஒளி சடையில் விழுகிறது. அதை பார்த்தா எப்படி இருக்குன்னு கேட்டால், புதுசாக ஏற்கனவே கங்கை இருக்குது சிவபிரானோட ஜடையில், இப்போ இன்னொரு புதிய நதி கங்கை நதி ஓடுற மாதிரி இருக்குது. பக்கத்தில் இருந்த அந்த லம்போதரன் அந்த கணேசன் என்ன நினச்சார், இது ஒரு புது கங்கை போல் இருக்குது, நாம் கொஞ்சம் நீர் பருகலாம் அப்படின்னு துதிக்கையை நீட்டி பருக பார்க்கிறது. நெடுநேரமாக முயன்று அதனால் முடியாமல் போகிறது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தமாக கொள்ளலாம். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்படிதான் இருக்குது ஸ்லோகம். கபர்தே கஸ்யாபி க்ஷிதிதர பதத்ராயினி ததா முகுஹு கங்காம் அன்யாம் க்ஷரதி தவ முக்தா மணிமஹ முதாரம்பா கும்பஸ்தலம் அனுகலம் சிஞ்சதி ததா நிராலம்பு லம்போதரக்களப சுண்டார சுலகா. இப்போ பார்க்க போகிறது 658வது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்குது? முகுந்த பதரக்ஷிணி பிரகுண தீப்தய தாவகாः க்ஷரந்தி அமிர்த நிர்ஜரம் கமபி மௌக்திக கிரந்தயः மனாகபி மணிஷிணோ யத் அனுஷங்கினः தத்க்ஷணாத் ஜராமரண தந்துரம் ஜகதி ஹந்த தாபத்ரயம். முகுந்த பதரக்ஷிணி பிரகுணதீப்தயः தாவகாः க்ஷரந்தி அமிர்த நிர்ஜரம் கமபி மௌக்திகக்ரந்தயः மனாகபி மனீஷிணோ யத் அனுஷங்கினः தட்சணாத் ஜராமரணதந்துரம் ஜகதி ஹந்த தாபத்ரயம். அர்த்தம் இப்படி பண்ணிக்கோங்க. முகுந்த பதரக்ஷிணி, முகுந்தனின் பாதரட்சையே, பிரகுண விருத்தி அடைந்து கொண்டிருக்கும், தாவகாக தேவரீருடைய, மௌத்திக கிரந்தயா முத்து வரிசைகளின் தீப்தயா தீபம் போன்ற ஒளி கமபி ஏதோ ஒரு அமிர்த நிர்ஜரம் அமிர்த ஊற்றினைப் போல க்ஷரந்தி பொழிந்து கொண்டிருக்கின்றன. அர்த்தமானது முகுந்தனின் பாதரட்சையே விருத்தி அடைந்து கொண்டிருக்கும் தேவரீருடைய முத்து வரிசைகளின் தீபம் போன்ற ஒளி ஏதோ ஒரு அமுத ஊற்றினைப் போல் பொழிந்து கொண்டே இருக்கிறது, பெருகி கொண்டே இருக்கிறதுன்னு கூட புரிஞ்சுக்கலாம். எத்து மனிஷினோ எவர்கள் மனாகபி மனத்தினாலும் அனுஷங்கினாக பாதுகையோடு இணைத்து கொண்டார்களோ அவர்களுடைய ஜராமரண தந்துரம் முதுமை இறப்பு ஆகிய துன்பங்கள் தட்சணாது நொடிப்பொழுதிலேயே ஜெகதி விரட்டி அடிக்கப்படுகின்றன. அர்த்தமானது உங்களுக்கு? யார் இந்த பாதுகையை தங்களுடைய மனத்தால் நினைக்கிறார்களோ, மனத்தோடு இணைத்து கொள்கிறார்களோ அந்த க்ஷணத்திலேயே அவர்களுடைய முதுமை இறப்பு ஆகிய துன்பங்கள் விரட்டி அடிக்கப்படுகின்றன. தாபத்ரயம் மூன்று என்ன அத்தியாத்மிக ஆதிபௌதிக ஆதி தெய்வீக வகையான தாபங்களும் ஹந்தஹா முறியடிக்கப்படுகின்றன. இதுதான் இந்த ஸ்லோகம். புரியுதுன்னு நினைக்கிறேன். அதாவது முத்தியினுடைய ஒளி, வெண்மை ஒளி ஒரு அமிர்த ஊற்றினை போல பெருகி கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது முதல் அப்சர்வேஷன். அந்த பாதுகையை எவர்கள் தம்முடைய மனத்தால் இணைத்து கொள்கிறார்களோ அவர்களுடைய முதுமை இறப்பு ஆகிய துன்பங்கள் நொடிப்பொழுதிலேயே விரட்டி அடிக்கப்படுகின்றன. தாபத்ரயம் அத்தியாத்மிக ஆதி பௌதிக ஆதி தெய்வீக என்று சொல்லப்படுகின்ற அந்த மூன்று வகையான தாபங்களும் அந்த முறியடிக்கப்படுகின்றன. இதுதான் இந்த ஸ்லோகம். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன், புரியுறதுன்னு நினைக்கிறேன். படிச்சுடலாமா? முகுந்த பதரக்ஷிணி பிரகுணதீப்தயா தாவகாः க்ஷரந்தி அமிர்த நிர்ஜரம் கமபி மௌத்திககிரந்தயः மனாகபி மனிஷிணோ யத் அனுஷங்கினः தட்சணாத் ஜராமரணதந்துரம் ஜகதி ஹந்த தாபத்ரயம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.